இந்த லைவ் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாளா நம்ம போராடிட்டு இருக்கோம். நம்ம பிரச்சனைய என்னன்னு நேர்ல வந்து கேட்காத முதலமைச்சர் Jallikattu நடத்துறதுக்கு மட்டும் நான் நேர்ல வந்து நானே தொடங்கி வைப்பேனா அப்படின்னு உங்களுக்கு என்ன கும்பம் முளைச்சிருக்கு? வேண்டாம், நீங்க யாரும் வர வேண்டாம். மக்கள் நாங்க போராடணும். அது அது வந்து அதுவும் அவசர சட்டமா தான் நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்துல இது அப்படியே இது வந்து நிரந்தர சட்டம் ஆக்குனாலும் பன்னீர்செல்வம் சார், நான் நிச்சயமா சொல்றேன், நீங்க நிச்சயமா இந்த Jallikattu க்கு வரவே வேண்டாம், தேவையே கிடையாது. மக்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்காத முதலமைச்சர் இதுக்கு மட்டும் எதுக்கு சார் பண்றீங்க? மக்களோட பிரச்சனையை காதுல கொடுத்து கேட்க மாட்டாராம், ஆனா நான் தலைமையை ஏத்துப்பேனா? அப்படி என்ன சார் உங்களுக்கு அதிகாரமோ, அப்படி என்ன சார் உங்களுக்கு பெருமையும், இல்ல வந்து உங்களுக்கு அப்படி என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு இதுல? ஏங்க, இந்த சட்டமும் அரசாங்கமும் மக்களுக்காக, ஏன் அரசு அரசியல்வாதிகளுக்காக சட்ட திருத்தம் பண்ணும்போது, அரசியல்வாதிகளுக்காக சட்டம் மாறும்போது, விலை போகும்போது ஏன் இத்தனை கோடி மக்களுக்காக சட்டம் முன் வரல? ஏன் இத்தனை கோடி மக்களுக்காக எந்த ஒரு அரசியல்வாதியும் இல்ல சரி நாங்க நடத்துறோம், சரி போராட்டம் நடத்துறோம், அதுக்காக வேண்டி போய் ஏன் பேசல? நான் குறிப்பா சொல்றது அரசியல்வாதிகள், அரசியல்கள் சொல்றது யாருன்னா மிஸ்டர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும், and then M L As, M Ps, prime minister முதல் கொண்டு இவங்களதான் சொல்றேன். ஒரு ஒரு அரசியல்வாதிக்கும் சட்டம் மாறுதா இல்லையா? சட்டம் விலை போதா இல்லையா? அப்ப ஏன் இத்தனை கோடி மக்களுக்காக சட்டம் முன் வரல? ஏன் இத்தனை கோடி மக்களுக்காக சட்டம் ஏற்றப்படல? ஏன் நிரந்தர தீர்வு இது வரைக்கும் காணல? இவ்ளோ கோடி மக்கள், இவ்ளோ லட்சம் மக்கள் போராடின பிறகு இவர் அங்க போவாராம், நடிப்பாராம், மிச்சர் சாப்பிட்டு வருவாராம். என்னங்க இதெல்லாம் கதை விடுறீங்களா? யாரை ஏமாத்துறதுக்கு? ஊரை ஏமாத்துறதுக்கா? கதையே வேண்டாம். நீங்க Jallikattu க்கு வரவே வேண்டாம். நீங்க நடத்துனீங்கன்னு சொன்னா அந்த Jallikattu ஏ வேண்டான்னு போராடுவோம் நாங்களாம். வர வேண்டாம். இத்தனை இத்தனை மக்கள் வந்து போராடிட்டு இருக்கோம், இத்தனை வரல. இப்ப Jallikattu தலைமை தாங்குற மாதிரி வரீங்க. அப்படி ஒண்ணும் நீங்க அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது சார். மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கீங்க, அத ஒழுங்கா பண்ண துப்பு கிடையாது. வராராம் இவராங்க. ஃபர்ஸ்ட் மக்கள் சேவையை ஒழுங்கா பண்ணுங்க, அதுக்கப்புறமா தலைமை தாங்க வேண்டியது நீங்கிறத மக்களே முடிவு பண்ணுவாங்க. நீங்க அதை முடிவு பண்ண வேண்டிய ஆள் இல்ல, மக்களே முடிவு பண்ணுவாங்க. பரவாயில்ல, நமக்காக ஒருத்தர் இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காரு, நாம அவரை கூப்பிடுவோம்னு சொல்லி மக்கள் முன் வந்து உங்களை கூப்பிடுவாங்க. நீங்களா போய் தலைமை ஏத்துக்கிறது, அதுக்கு வந்து தலைமை ஏத்துக்கிறது இல்ல சார், அதுக்கு பேரு வேற. மக்கள் தெரியும், மக்கள் சொல்லுவாங்க அதுக்கு பேர் என்னன்னு. இந்த Jallikattu விஷயம் இவ்வளோ இழுத்ததுக்கு உண்டான காரணம் என்ன? ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு விஷயம் மறந்தாச்சு. என்ன, ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு உண்டான சந்தேகங்கள் நிறைய இருந்தது. அந்த விஷயங்கள்லாம் மறக்கணும். அதுக்காக தானே இவ்வளவு தூரம் Jallikattu வந்து இழுத்தீங்க. அவசர சட்டம் கொண்டு வந்த உங்களுக்கு ஏன் சார் பீட்டாவை பேன் பண்ண முடியல? தலைமை ஏத்துக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் சார் பீட்டாவை பேன் பண்ண முடியல? ஏன் முடியல உங்களால? அதெல்லாம் பண்ண முடியாத நீங்க எதுக்கு சார் முதலமைச்சர், எதுக்கு சார் வந்து தலைமை ஏத்துக்கிறீங்க? இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. எனக்கு என்ன யாராவது கொலை மிரட்டல் விடுத்தாலும் எனக்கு பயம் இல்லை. என்ன எவன் வந்து எந்த கேள்வி வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும் பண்றதுக்கு. ஆதங்கமா இருக்கு சார், முடியல. போராடணும் போராடணும்னு ஆரம்பிச்சா இந்த இந்தியால இந்த தமிழ்நாட்டுல ஒரு ஒரு விஷயத்துக்கும் போராடணும். யாரும் ஸ்கூலுக்கு போக முடியாது, யாரும் காலேஜுக்கு போக முடியாது, எந்த ஒரு வேலைக்கும் போற போக முடியாது. போராட்டத்திலேயே எங்க காலம் தள்ள வேண்டியதா போகும். அந்த அளவுக்கு இங்க ஊழல்களும் அரசியல்வாதி பண்ண அட்டுழியங்களும் இருக்கு. இது வரைக்கும் ஏன் அரசியல்வாதிங்க யாரும் வேண்டான்னு இந்த இளைஞர்கள் எல்லாம் சொல்றோம், சொல்லுங்க பாப்போம். இல்ல அரசியல்வாதிகள் பேர் வாங்கிட்டு போயிடுவாங்கன்னா நிச்சயமா கிடையாது. எந்த அரசியல்வாதி வந்து ஒரு டேஷும் பண்ணலங்கிறதுனால தான். இது எந்த அரசியல்வாதியும் வந்து ஒன்னும் கிழிக்கல. இங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களால சுருட்ட முடிஞ்ச அளவுக்கு சுருட்டிட்டு போனீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சீங்க, வெளிநாட்டுல பங்களா வாங்குனீங்க, விலை உயர்ந்த கார்கள்லாம் வாங்குனீங்க. இதுதான் பண்ணீங்க மக்களுக்கு. மக்களுக்குன்னு என்ன பண்ணீங்க சொல்லுங்க பாப்போம்? ஒன்னும் இல்ல. அந்த ஒரே காரணத்தினாலதான் ஏதோ ஒரு அரசியல்வாதிகளும் வர வரல வர வேண்டாம்னு நாங்க சொன்னோம். பேனர் அடிச்சுக்கலாம் அங்க இங்கன்னு. நாங்க வந்து இவ்வளவு விஷயம் நாங்க வந்து போராடி இருக்கோம் ஆஹ் Jallikattu க்காக, நாங்க வந்து தானா அரெஸ்ட் ஆனோம் அப்படின்லாம் பேனர் ஒட்டிக்கலாம், இல்ல பெருமை கிடையாது சார். அப்படின்னு பார்த்தா இங்க கடற்கரையில போராடுறவங்க, அங்கங்க போராடுறவங்க, வெளிநா வெளிநாட்டுல போராடுறவங்கன்னு ஒவ்வொருத்தரும் பேனர் அடிச்சுக்கணும். என்னது, ஒவ்வொருத்தரும் பேனர் அடிச்சுக்கணும். இது நம்ம கடமை சார். இதெல்லாம் போய் பேனர் அடிச்சு பெருமைப்படுத்தீங்கன்னா அதை விட அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது. நானும் வந்தேன், போராட்டத்துல கலந்துக்கிட்டேன், எந்த அரசியல்வாதியும் வரல, நான் தான் தமிழன் அப்படின்னு காலர் தூக்கி விட்டுக்கிறதுலாம் பெருமையே கிடையாது. இதை வச்சு யாராவது ஓட்டு கேட்டா வந்தீங்கன்னா மக்கள் உங்களை காரி தூணு துப்புவாங்க.
நாங்க போராட்டத்துக்கு கலந்துக்கிட்டோம், நாங்களாம் இவ்வளோ பண்ணோம், என்ன நாங்க தான் வந்து இந்த இதை வந்து முன் முன்ன நிறு நிறுத்தணும், நாங்க தான் வந்து Jallikattu நடக்கிறதுக்கு எல்லா விஷயமும் பண்ணோம் அப்படின்னு யாராவது ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா அதை விட அவமானமோ அசிங்கமோ வேற ஒண்ணுமே கிடையாது. சாரி கைஸ், நான் சில கோவமா வந்து பேசியிருக்கலாம், உங்க மனசை புண்படுத்திருக்கலாம். நான் நான் பேசுறது அரசியல்வாதிங்களுக்கு இல்ல, நான் இப்ப சொல்ற விஷயம் பாக்குற என்னோட எஃபில பாக்குற மக்களுக்கு. உங்க மனசை புண்படுத்திருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கட்சிக்காரங்களா இருப்பீங்க, புண்ப எனக்கு கவலை கிடையாது. நான் பேசுறதுல நியாயம் உண்டுன்னு எனக்கு தெரியும். அது எத்தனை பேர் வந்து கரெக்டுன்னு சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னொரு வாட்டி ஓட்டு கேட்டு இந்த விஷயம் பண்ண அந்த விஷயம் பண்ணேன்னு பண்ண விஷயத்துக்கு நியாயமான விஷயத்துக்கு நீங்க பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய க உங்களுடைய கடமையை செஞ்சேன் அப்படிங்கிறத பெருமையா எடுத்து சொன்னீங்கன்னா அதை விட கேவலம், அதை விட அசிங்கம் வேற ஒண்ணுமே இல்லை. எதுக்கு வரீங்க அப்புறம் அரசியலுக்கு? இந்த விஷயம் எல்லாம் செய்யறதுக்கு தானே வரீங்க, மக்களுக்காக போராடுறதுக்கு, மக்களுக்காக நல்லது செய்ய தானே வரீங்க. அதையே சொல்லி காமிச்சீங்கன்னா அப்புறம் என்ன சார் இருக்கு? அப்புறம் எதுக்கு அரசியல்வாதிங்க? அப்புறம் எதுக்கு இந்த அரசாங்கம் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆபீசரும் ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆபீசரும் நான் இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன் அந்த அறிக்கை பண்ணேன் இங்கெல்லாம் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அவன் பேனர் ஒட்டிக்கணுமே. உண்மையா சொல்றேன், போராடணும்னு வந்தாச்சுன்னா ஒவ்வொரு தமிழரும் ஒவ்வொரு இந்தியரும் ஒரு நாளும் வேலைக்கு போக முடியாது, காலேஜ் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. இந்தியா வறுமையில தான் வாழணும். இது ஜஸ்ட் அ பிகினிங். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் சொல்றோம், it's just a beginning. இதுக்கும் மேல நிறைய விஷயங்கள் இருக்கு. நாங்க எல்லாரும் ஒண்ணு கூடுவோம். இப்ப மெரினா கொஞ்சமா பார்த்திருக்கீங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. மெரினா பத்தாம போக போகுது நீங்க பண்ற ஒரு ஒரு விஷயத்துக்கும்.